நண்பர்களே வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னம்னா, வருகின்ற 26/6/2024 புதன்கிழமை தேய்பிறை பஞ்சமி திதி வாராகி அம்மனை வழிபட உகந்த நன்னாள். வாராகி அம்மனை வழிபட வளர்பிறை தேய்பிறை பஞ்சமி திதிகள் மற்றும் ஆசாட நவராத்திரி காலங்களில் எல்லா நாட்களிலும் வழிபட வேண்டிய அனைத்தும் கிடைக்கும். சப்த மாதர்களில் ஒரு தேவதையாக போற்றப்படுகிறாள் வாராகி தேவி. பஞ்சமி பஞ்சபூதேசி என லலிதா சகஸ்ரநாமம் இவள் பெருமை பேசுகிறது. பஞ்சமி பைரவி பாசாங்குசை என்று அபிராமி அந்தாதியில் அபிராமி பட்டரும் இந்த வாராகியை போற்றுகின்றார். இவள் ஆரோகணித்து வரும் ரதம் கிரி சக்கர ரதம் என்றும் இவளின் எந்திரம் கிரி யந்திரம் என்றும் போற்றப்படுகிறது. கிரி என்றால் காட்டுப்பன்றி என்று அர்த்தம். காட்டுப்பன்றிகளால் இழுக்கப்படுவதால் அந்த ரதத்திற்கு அப்பெயர். பாராபட்டாரிகையான லலித்தையின் மனக்குறிப்பறிந்து ரதத்தை செலுத்துவதால் சங்கேதா என இவள் போற்றப்படுகிறாள். சண்ட முண்டரசுர அசுரர்களை காளி வதம் செய்த பின் சாமுண்டி என பெயர் கொண்டாள். சும்ப நிசும்பர்களுடன் இரத்த பீஜனுடன் அவள் போரிடும்போது வாராகி துணைக்கு வந்தாள் என்பதை தேவி மகாத்மியம் கூறுகிறது. கூப்பிட்ட குரலுக்கு ஓடோடி வருபவள். பஞ்சமி தினம் வாராகி தேவிக்கான, அவளை வழிபடுவதற்கான, அவளை ஆராதித்து அருள் பெறுவதற்கான அற்புதமான நாள். பஞ்சமி திதியில் வாராகி தேவியை மனதார வழிபட்டால் எதிர்ப்புகளை எல்லாம் தோஷம் செய்வாள். தீய சக்திகளை அடித்து விரட்டுவாள். காரியம் யாவிலும் துணை இருப்பாள். செயலிலும் பலனும் பலனும் தந்தருள்வாள் என்பது ஐதீகம். வாராகி தேவியை வழிபடுங்கள். வாராகியின் பெரும்பாலான மக்கள் வழிபடக்கூடிய ஒரு துதி தான் இந்த ஸ்துதி. ஓம் குண்டலினி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோமணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. வாராகி அம்மனின் ஆசாட நவராத்திரி திருவிழா 2024 ஜூலை 5/7/2024 முதல் 15/7/2024 வரை நடைபெறும். இந்த நாட்களில் நீங்கள் விரதம் இருந்து நவராத்திரி பூஜை போல் அன்னை மகா வாராகியை நீங்கள் வழிபட நீங்கள் கேட்டவை அனைத்தும் கிடைக்கும். எதிரி தொல்லைகள் அனைத்தும் நீங்கும். இடப்பிரச்சனையில் மாட்டி தவிப்பவர்கள் இந்த வாராகியை வழிபட உகந்த காலமாக இது அமையும். நண்பர்கள் இதை தெரிந்து வாழ்வில் வளம் பெற வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.